கணேசாய நமக. முருகாசரணம். சித்தர்கள் நடமாட்டம் சிறு குழந்தைகளின் கண்களுக்கு தெரியும் தவசி மேடை மகாலிங்கேஸ்வரர் கோயில். சப்த ரிஷிகளில் ஒருவரான ஸ்ரீ பரத்வாஜருக்கு திண்டுக்கல் அருகே உள்ள தவசி மேடை ஒடுக்கத்தில் ஆசிரமம் அமைந்துள்ளது. இங்குள்ள சன்னதியில் மகாலிங்கேஸ்வரரும் மாணிக்கவல்லி மரகதவல்லியும் அருள்பாலிக்கின்றனர். 27 நட்சத்திரத்தில் மக நட்சத்திரக்குரிய தலமாகும். தலத்தின் சிறப்பு: வசிஷ்ட மகரிஷியால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம், பரத்வாஜ மகரிஷியால் பூஜிக்கப்படும் லிங்கம். அகத்தியர் முதல் ஆயிரம் ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி சித்தர்கள், மகரிஷிகள் மற்றும் முனிவர்களும் தவமேற்றி வழிபட்ட லிங்கம். ராமர் பரிவாரங்களுடன் பரத்வாஜ மகரிஷியை தரிசித்து விருந்துண்ட ஸ்தலம். சூரிய பகவான் தினமும் பூஜிக்கின்ற ஸ்தலம். இங்குள்ள பைரவர் ஈசனுக்கு நேர் எதிரே ஆதி பைரவராக அருள்பாலிக்கும் ஒரே ஸ்தலம். எண்ணற்ற மகரிஷிகள், சித்தர்கள் இன்றும் இத்தலத்தில் வந்து மகாலிங்க சுவாமியை வழிபடுகின்றனர். சித்தர்கள் நடமாட்டம் சிறு குழந்தைகளின் கண்களுக்கு இன்றும் தெரிவதாக கூறுகிறார்கள். இத்தலத்தில் அமர்ந்து தியானம் செய்தால் யோக சக்திகளை எளிதில் பெறலாம். ஒடுக்கத்தூர் சித்தர் சூட்சும வடிவில் இன்றும் தினமும் சிவனை வழிபடும் ஸ்தலம். இப்பூ உலகில் யோகா நிலையை பெறுவதற்கு உரிய 9 தலங்களுள் தவசி மேடையும் ஒன்று. பரத்வாஜ மகரிஷியின் ஜீவ சமாதி இங்கு இருக்கிறது. இவரது ஜீவசமாதியில் நீளம் 16 அடி. இந்த ஆலயத்தில் உள்ள மகாலிங்கேஸ்வரர் தன்னை வழிபடும் அடியார்களை போற்றுவதால் இஸ்தலம் வந்து வழிபடும் அடியார்களின் பாதம் தன் திருமேனியின் மீது பட வேண்டும் என்பதற்காகவே சுவாமி சன்னதிக்கு நேர் தெற்கு பகுதி தலைப்பகுதியாகவும் வடக்கு பகுதியில் கால் பகுதியாகவும் 16 அடி நீளத்தில் பரத்வாஜ மகரிஷியின் ஜீவ சமாதி அமைந்துள்ளது. இந்த ஆலயத்துக்கு வந்த மகாலிங்கேஸ்வரர் தரிசிக்க வேண்டுமென்றால் பரத்வாஜ மகரிஷியின் ஜீவ சமாதியை மிதித்துதான் செல்ல வேண்டும். இது இந்த கோவிலின் சிறப்பு. இந்த ஆலயத்துக்கு தினம் ஆஞ்சநேயர் சூட்சமமாக ஸ்தூலமாகவும் அங்க பிரதட்சணம் செய்துவிட்டு தவசி மேடை அருகில் உள்ள அனுமன் மலையில் போய் தங்கி குடிக்கொண்டு அருள்பாலித்து வருகிறார். இத்தகைய சிறப்பு கொண்ட தவசி மேடைக்கு சென்று ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரரையும் ஸ்ரீ மரகதவல்லி ஸ்ரீ மாணிக்கவல்லி தாயாரையும் பரத்வாஜ மகரிஷியையும் தரிசிக்க நாம் முப்பிறவியில் தவம் செய்திருக்க வேண்டும். செல்லும் வழி: திண்டுக்கல்லிலிருந்து நத்தம் செல்லும் வழியில் உள்ள விராலிப்பட்டி பஸ் ஸ்டாப்பிலிருந்து தவசி மேடை ஒடுக்கத்தில் அமைந்துள்ளது. நன்றி.